அதனால இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார். இவரை சர்வத்துக்கும் சுதந்திரவாளியாக நியமித்தார். இவரை கொண்டு உலகங்களையும், நல்ல கவனிங்க, உலகத்தை அல்ல உலகங்களையும். உலகம் என்பது ஒன்று அல்ல, ரெண்டு அல்ல, அது பல ஆயிரங்கள் இருக்கிறது. அதுல நாம எந்த உலகத்தை பத்தி சபையில பேசுறோம்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஆமென். விஞ்ஞான உலகம் இருக்கு, பொருளாதார உலகம் இருக்கு, இப்படி நிறைய உலகம் இருக்கு. இதுக்கு அவுட்டர்ல வேற சிருஷ்டிப்பிலே கண்டுபிடிக்க முடியாத காரியங்கள்லாம் இருக்கு. அதனால உலகங்களையும் என்ன செய்தாராம்? அவர் உண்டாக்கினார் எழுதப்பட்டிருக்கிறது. அதனால தேவன், பிதாவாகிய தேவன் இயேசுவை கொண்டு எல்லாவற்றையும் செய்து முடித்ததாக வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அவர் அழகா எழுதுகிறார், இவரை சர்வத்துக்கும் சுதந்திரவாளியாக நியமித்தார், இவரை கொண்டு உலகங்களையும் உண்டாக்கினார். ஆவிக்குரிய உலகத்தை. ஆமென். கர்த்தருடைய காரியங்களுக்கான காரியங்களை தேவன் செய்ததை குறித்து இந்த வேத வசனம் சொல்லுகிறது. ஆமென். பிதாவாகிய தேவன் டைரக்டா எதுவும் செய்யல. நல்லா கவனிங்க, பிதாவாகிய தேவன் டைரக்டா நிறைவா எதையும் செய்ய முடியாது. அதுக்காக தான் குமாரனை முன்னே நிறுத்துகிறார். அல்லேலூயா. குமாரனை கர்த்தர் இந்த எல்லா வேலைகளையும் சிருஷ்டிக்கிறதற்கு, உண்டாக்குறதற்கு அவர் எல்லா காரியங்களையும் சர்வத்துக்கும் அவரை சுதந்திரவாளியாக நியமித்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நியமித்தார், அவரை கொண்டு உண்டாக்கினார். ஒரு வேலையை செய்வதற்கு ஒரு ஆள் நியமிக்கப்பட வேண்டும். ஆமென். அப்ப இயேசுவை பிதா தன்னுடைய குமாரனை நியமிக்கிறார். இந்த வேலையை நான் பூமியில செய்யணும், நான் சிருஷ்டித்த என் ஜனங்களை எல்லாம் என் பக்கம் கொண்டு வரணும், எல்லாரையும் ரட்சிக்கணும், எல்லாரையும் மனம் திரும்ப வைக்கணும். அதுக்கு நான் ஒரு இந்த ப்ராஜெக்டை, இந்த திட்டத்தை, தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்கு ஒரு ஆளை நியமிக்கிறார். தன் குமாரனையே நியமிக்கிறார். அவரை எப்படி நியமிக்கிறார் என்று சொன்னால், அதுல தான் ஒரு வார்த்தை, நாம் பிரசங்கிக்க போகிற வார்த்தை, சுதந்திரவாளியாக நியமிக்கிறார். அல்லேலூயா. அவரை எப்படி நியமிக்கிறார்? சுதந்திரவாளியாக நியமிக்கிறார். அதுதான் இப்ப முக்கியமான வார்த்தை. இயேசு பிதாவாகிய தேவனாலே தன் குமாரனாக அனுப்பப்பட்டாலும் சுதந்திரவாளியாக அனுப்புகிறார், சுதந்திரவாளியாக நியமிக்கிறார். ஏன் அவரை சுதந்திரவாளியா நியமிக்கணும்? பிதாவாகிய தேவன் தன் குமாரனை டைரக்டா அனுப்பி வேலையை முடிச்சிடலாமே. பவுல் அழகா எழுதுகிறார், சுதந்திரவாளியாக நியமித்த பிறகுதான் அந்த வேலையை அவர் செய்கிறார். அப்ப பிதாவாகிய தேவன் இந்த பூமியில செய்யக்கூடிய, நினைக்கக்கூடிய பிதாவின் சித்தம் எல்லாமே இந்த இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தான் நிறைவேறுகிறது, நடக்கிறது. இனியும் அப்படிதான் நடக்கும்.
அதனாலதான் இயேசு யோவான் 14:13 சொன்னார், என் நாமத்தினால் எவைகளை கேட்பீர்களோ பிதா குமாரனில் மகிமைப்படும்படி அவர் உங்களுக்கு அதை தந்தருளுவார். அப்ப இயேசு சுதந்திரவாளியாக நியமித்தார். அதனால பிதாவாகிய தேவன் இயேசுவை கொண்டு எல்லாத்தையும் செய்து முடிச்சிட்டார். அதனாலதான் யோவான் 17:4 இயேசு சொல்றார், பிதாவை நோக்கி ஜெபிக்கும் போது, இந்த பூமியில எனக்கு நியமித்ததை நான் என்ன செய்தேன்? செய்து முடித்தேன். அல்லேலூயா. அப்ப பிதா விரும்பினதை எல்லாம் இயேசு பூமியில இருந்த நாட்களை செய்து முடித்தார். ஆமென். அதனாலதான் சிலுவையில் இருக்கிற பொழுது எல்லாம் என்ன செய்தது? முடிந்தது என்கிற ஒரு வார்த்தையை அங்கே மேற்கோள் காட்டுகிறார். அப்படியானால் பிதாவாகிய தேவன் அனுப்பின நோக்கத்தை இயேசு செய்து முடித்தார். அதற்கு அவருக்கு தேவைப்பட்டது ஒரே ஒரு காரியம், சுதந்திரவாளி என்கிற ஒரு ஸ்தானம் தேவைப்பட்டது. அல்லேலூயா. அப்ப சுதந்திரவாளியா இருக்கிற ஒரு ஆளாலதான் ஒரு தெய்வீக காரியத்தை செய்து முடிக்க முடியும். ஆமென். சுதந்திரவாளி இல்லாத ஒரு ஸ்தானம் இருக்குமானால் குமாரன் எல்லாவற்றையும் செய்யறதற்கு பிதாவாகிய தேவன் நியமிக்கலை. சுதந்திரவாளியாக நியமித்துதான் அவரை கொண்டு எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறார். அப்ப இயேசு சுதந்திரவாளியாய் நியமிக்கப்பட்டு எல்லாவற்றையும் செய்து முடித்து, இயேசுவும் முடிந்தது, எல்லாம் செய்து முடிச்சிட்டேன்னு சொல்றார். இப்ப நம்ம கதைக்கு வருவோமே, வாசிப்போம். ரோமர் 8:17 என்ன எழுதுறார்? ரோமர் 8:17 வாசி. நாம் பிள்ளைகளானால் என்னவாயிடுச்சு? சுதந்திரருமாமே. தேவனுடைய சுதந்திரம் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரருமாமே. கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படி ஆகும். அல்லேலூயா. பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரரும் ஆமே. அப்ப கிறிஸ்துவும் ஒரு வேலையை பிதாவின் சித்தத்தின்படி நம்மளை வச்சு செய்யணும்னா நாமும் கிறிஸ்துவுக்கு என்னவா மாறணும்? சுதந்திரவாளியா மாறணும். பிதாவுக்கு முன்னாடி இயேசு சுதந்திரவாளியா மாறினாரு. பிதா நினைச்சது எல்லாவற்றையும் இந்த பூமியில செய்து முடிச்சாரு. இப்ப இயேசு தன்னுடைய வேலையாட்களை அனுப்புறாரு. அவர்களையும் அவர் என்னவா அனுப்புகிறாரு? தன்னுடைய சுதந்திரருமாமே. அவரும் நம்மளை சுதந்திரவாளியா தான் நம்மளை அனுப்பி இருக்கிறார். யாரெல்லாம் சுதந்திரவாளியா இருக்கிறீங்க? 4 பாயிண்ட் தான் சொல்லுவேன். அது முடிச்ச பிறகு நீங்க சுதந்திரவாளியா இல்லைன்னு நீங்களே முடிவு பண்ணிக்க. அல்லேலூயா. இப்ப நாமளும் அவருடனே கூட என்னவா இருக்கிறோம்? ஊழியக்காரங்க எல்லாருமே பிதாவின் சித்தத்தை இயேசுவின் மூலமா அந்த பூமியில செய்து முடிக்கிறதுக்கு இயேசு நம்மளை சுதந்திரவாளியாக நியமித்திருக்கிறார். அல்லேலூயா. நிறைய விஷயங்களை பார்க்கிற பொழுது நாம் சுதந்திரவாளியா இல்லையான்றது நமக்கு தெரிய மாட்டேங்குது.
ஆமென். அப்ப நாம சுதந்திரவாளியா இருக்கிறோம். அப்படின்னா தேவன் நினைச்சதை இயேசுவின் மூலமாக இந்த உலகத்துல ஊழிய பாதைகள்ல நம்ம சின்ன காரியம் பெரிய காரியமா இருந்தாலும் அதை கரெக்டா அவர் நியமித்தபடி செய்ய முடியும். சரி, அவரை கொண்டு உலகங்களை சிருஷ்டித்தார். அப்ப நம்மளுக்கு உலகங்களை உண்டாக்கினார். அப்ப நம்மளை கொண்டு சபை உண்டாக்கணும், நம்மளை கொண்டு ஊழியங்கள் உண்டாகணும், நம்மளை கொண்டு பிதாவின் சித்தம் நிறைவேறணும், நம்மளை கொண்டு தேவராஜ்யம் உண்டாகணும், நம்மளை கொண்டு பரிசுத்த ஸ்தானம் உண்டாகணும், நம்மளை கொண்டு தேவனுக்கு தேவையான எல்லாவற்றையும் இந்த பூமியில உண்டாக்க பிதாவாகிய தேவன் இயேசுவை சுதந்திரவாளியாய் நியமித்தது போல நம்மளையும் கர்த்தர் சுதந்திரவாளியாக நியமித்திருக்கிறார். அதை ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. அல்லேலூயா. எத்தனை பேர் நம்ம சுதந்திரவாளியா கர்த்தருடைய ஊழியத்தில் இருக்கிறோம் என்று நாம யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏன்னா நாம சுதந்திரவாளியா இருந்தாதான் கிரியை நடப்பிக்க முடியும், பிதாவை நினைச்சதை செய்ய முடியும், பிதாவின் சித்தம் செய்ய முடியும். அவருக்கு நாம் சுதந்திரவாளியா இல்லைன்னா நம்ம வேலை வேற மாதிரி மாறிடும். அவர் நினைச்சதை செய்யணும்னா இயேசு பிதாவுக்கு சுதந்திரவாளியா இருந்தது போல, பிதாவின் சித்தம் செய்வதற்கு இயேசு சுதந்திரவாளியா இருந்தது போல நாமளும் அவருடனே கூட சுதந்திரவாளியா இருந்தாதான் அதை செய்ய முடியும். ஆமென். அப்ப நம்ம சுதந்திரவாளியா இருந்து ஊழியம் செய்யணும்னு தேவன் விரும்புறார். சுதந்திரவாளியா இருந்து எத்தனை பேர் ஊழியம் செய்றீங்க? சுதந்திரவாளியா தான் பாஸ்டர் நான் இருக்கிறேன். சரி, ஒரே ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு ரொம்ப முக்கியப்படுத்தணும். அதுல 4 பாயிண்ட் சொல்றேன். ஒன்று, முதலாவது வாசிப்போமே.